அந்த நாட்கள் என் பணி முடிந்து வீடு திரும்பும் போது வழக்கமாக அந்த முதிய பெண்மணியிடம்தான் காய்கறி வாங்குவது வழக்கம். நான் வருவதற்கு முன்பு வேண்டியவை ரெடியாக வைத்து விடுவாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று மிகவும் சோகமாகவும் களைப்பாகவும் இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன ஆயா, சுறுசுறுப்பே இல்லை, ரொம்ப சோகமா உட்கார்ந்து இருக்க, ஏன் என்று கேட்டேன். பொண்ணை ஆஸ்பத்திரியில சேர்க்கணும், பிரசவம் இன்னைக்கோ நாளைக்கோ தெரியலப்பா என்றாள். சட்டென்று என் பையில் எப்பொழுதும் அவசரத்திற்காக வைத்திருக்கும் 1000 ரூபாயை அவளிடம் நீட்டினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆயா, அவசரத்துக்கு வச்சுக்கோ, அப்புறம் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்குள் சனி ஞாயிறு விடுமுறை கழிந்து திங்கள் மாலை வந்தேன். ஆயா இல்லை, வேறு ஒரு பெண் இருந்தாள். ஆனால் என்னுடைய காய்கறி பை ரெடியாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஐயா, உங்க ஸ்கூட்டரை பார்த்ததும் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்தாங்க உங்க காய் ரெடியா கட்டி வச்சிட்டேன் என்று கொடுத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயா, மறந்துட்டேன் என்று சொல்லி 2 500 ரூபாய் நோட்டுகளை எடுத்து ஆயா உங்ககிட்ட கொடுக்க சொல்லுச்சு என்று கொடுத்தாள் அந்த பெண்மணி என்று தான் சொல்ல வேண்டும். என்னம்மா, ஆயாவுக்கு என்ன ஆச்சு என்றேன். ஆயா ஆஸ்பத்திரியில தான் இருக்கு, இன்னும் பொண்ணுக்கு பேறுகாலம் இன்னும் ஆவலை என்றாள். அந்த ரூபாய் நோட்டுகளை பார்த்தேன். நான் கொடுத்த அதே ரூபாய்கள் தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அதற்குள் பக்கத்து கடை பெண்மணி என்னிடம் பேசுவதற்கு சைகை செய்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். நீ அன்னைக்கு நோட்டை கொடுத்துட்டு ஸ்கூட்டர்ல ஏறி போயிட்ட, ஆயா அத்தை கையில வச்சுக்கின்னு ரொம்ப நேரம் உட்காந்துக்கின்னு இருந்தது. வழக்கமா வாடிக்கையா ரொம்ப நாளா காய் வாங்கிக்கின்னு போறாரு, அவரு கையிலெல்லாம் கடன் வாங்கினா மறுபாதை இல்லை, அவர் வருவாரு, இதை கொடுத்துடுன்னு சொல்லிட்டு போச்சு, செலவு பணத்துக்கு நான் ஏற்பாடு செய்துட்டேன் என்றாள். நினைத்தேன், அன்றாடம் கஷ்டப்பட்டு ஜீவனம் செய்யும் ஒரு வயதான பெண்மணியின் வைராக்கியம் கௌரவம் என்னை பெருமையுடன் சிலிர்க்க வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சிறிது யோசனை செய்தேன். பிறகு அந்த பெண்மணியிடம், தப்பா நினைச்சுக்காத, இந்த பணத்தை நீ கொடுத்ததாக இருக்கட்டும் என்று சொல்லி இன்னும் ஒரு 1000 சேர்த்து கொடுத்தேன் அவளிடம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை அவளிடம் கேட்காதே, நீயும் எனக்கு தர வேண்டாம் என்றேன். அந்த பெண்மணி கொஞ்ச நேரம் யோசனை செய்தாள். பிறகு என்னை பார்த்தாள்.
எப்பா, உனக்கு ரொம்ப நல்ல மனசு, பிள்ளைக்குட்டியோட எப்பவும் சந்தோஷமா இருப்ப. இந்த பணம் தேவையில்லை, நான் கொடுத்துட்டேன். எப்படியாச்சும் எங்க செலவை நாங்க சுதாரிச்சுக்குவோம் என்று என்னிடமே திருப்பி கொடுத்து விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் மிகவும் அசந்து போய்விட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன வில்பவர், என்ன தன்னடக்கம் கலந்த சுய கௌரவம், தன்மானமும் மனிதநேயமும் இங்கே தலை நிமிர்ந்து வாழ்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டென்று என் நண்பன் ஞாபகம் வந்தது. இதே மாதிரி அக்ஷய திருதிய நாள் அவனிடமிருந்து போன் வந்தது. நான் டி நகர்ல நகைக்கடையிலிருந்து பேசுறேன், பணம் போறல, கிரெடிட் கார்டும் வேலை செய்யல, உடனே அட்லீஸ்ட் 10,000 ரூபாயோட வந்து என்னை காப்பாத்து என்றான். நான் என் மனைவியிடம் கூட சொல்லாமல் ஓடினேன். வருஷம் இரண்டாகி இப்போ மூணாவது அக்ஷய திருதியை கூட போயாச்சு என்றுதான் சொல்ல வேண்டும். அவனும் பணத்தை பற்றி வாயை திறக்கல. நானும் கேட்டால் கௌரவ குறைவு என்று கேட்காம இருக்கேன். இது வசதி படைத்தவர்களின் விவகாரம். மௌனமான வேதனைகள். அன்று இரவு என் மனைவியிடம் காய்கறி ஆயாவை பற்றி சொன்னேன். மனைவி உடன் சொன்னால், என்ன தயக்கம், நேரா ஆஸ்பத்திரிக்கு போவோம், நான் விசாரிக்கிறேன், அங்க ஆகும் செலவை நாம அவளுக்கு தெரியாம கட்டிவிடுவோம், வாருங்கள் என்றாள். என் மனைவிக்கு எனக்கு மேல நல்ல மனசு, வாழ்த்தினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆஸ்பத்திரிக்கு போனோம். பாவம், அந்த பெண்ணுக்கு சிசேரியன் வேற. எல்லா பில்லுக்கும் என் மனைவி விசாரித்து செட்டில் பண்ணிவிட்டு அவர்களிடம் ஆயா வந்து கேட்டால் இலவச சேவை மூலம் கட்டிவிட்டார்கள் என்று சொல்ல சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணிவிட்டு வந்துவிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு வாரம் சென்றது. கடையில் மறுபடியும் ஆயா உட்கார்ந்திருந்தாள். என்ன ஆயா, சௌக்கியமா இருக்கியா? மகளுக்கு பேரனா இல்ல பேத்தியா என்றேன். பேரன் பிறந்திருக்கான் அப்பா, ஆபரேஷன் பண்ணி எடுத்தாங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க என்று சொன்னாள். யாரோ ஒரு புண்ணியவதி மகராசி மொத்த செலவையும் கட்டிட்டு போயிட்டாங்களாம், அவங்க குடும்பத்தோட நல்லா இருக்கணும் என்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ரொம்ப சந்தோஷம் ஆயா என்று சொல்லி வழக்கமான என் காய்கறி பையை தூக்கினேன். அப்பொழுதையும் எப்பொழுதையும் விட சற்று கனமாகி இருந்தது. திறந்து பார்த்தேன். வழக்கத்தை விட அதிகமான காய்கறி தவிர கட்டாக ஒரு மல்லிகை பூச்சரம் சுற்றி வைக்கப்பட்டு இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். என்ன ஐயா, இது என்னோட பையா என்றேன். ஆமாம் ஐயா, உன்னோட தான். அந்த பூ பைய உங்க வீட்டுக்கார அம்மா கையில கொடு, அவங்க எப்பவும் சந்தோஷமா உன்னோட இருக்கணும். அவங்க செஞ்ச உபகாரம் என் குடும்பம் என்னைக்குமே மறக்காது என்று சொன்னாள். என்ன ஆயா, என்ன வெள்ளமோ சொல்ற? ஆமா ராஜா, உன் வீட்டுக்கார அம்மா தான் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாங்கன்னு முதல்ல தெரியாது, அப்புறம் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும்.
நான் திகைத்து போய்விட்டேன். பிறகு இப்படியே இது தொடரக்கூடாது என நினைத்து, சரி ஆயா, என் மனைவி தான் வந்தாங்க, ஆனால் நாளையிலிருந்து நீ வழக்கமாக கொடுக்கிற காய் தான் கொடுக்கணும், சரியா சில்லறை வாங்கிக்கணும், அதிகமாக எல்லாம் கொடுத்தீன்னு அப்புறம் நான் இங்கே வரமாட்டேன், உன்னை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி ராஜா, அப்படியே செய்யறேன், வராம கண்டி இருந்துராத என்றாள். வீட்டிற்கு வந்து மனைவியிடம் சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என் மனைவி ரொம்ப ஆச்சரியப்பட்டாள். Wow, what a great lady, என்ன பெருந்தன்மை என்று அந்த பூச்சரத்தை அப்படியே சாமி படத்தில் அலங்காரம் செய்து அவளுக்காக வேண்டிக் கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிறகு என்னிடம், என்னங்க நாளை மாலை நேரா அங்க போகாதீங்க, வீட்டிற்கு வந்து என்னையும் கூட்டிக் கொண்டு போங்க என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். மறுநாள் மாலை நானும் மனைவியும் ஆயா கடைக்கு போனோம். ஆயா என் மனைவியை பார்த்ததும், வாமா தாயி, நீ நல்லா இருக்கணும், ஐயா கூட சௌக்கியமா சந்தோஷமா இருக்கணும், எவ்வளவு பெரிய உபகாரம் செஞ்சிருக்க என வாயார வாழ்த்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். என் மனைவி சொன்னது, ஆயா நான் வேத்த மனுஷியா இதை செய்யல, உனக்கு மூத்த பொண்ணு என்ன செய்யுமோ அதை தான் செஞ்சேன். ஆனா நாளையிலிருந்து வழக்கமான காய் தான் கொடுக்கணும், மேற்கொண்டு எதையும் தரக்கூடாது என்று சொல்லி என்னிடம், என்னங்க ஸ்கூட்டரை விட்டு ஒரு நிமிஷம் இங்க வாங்க என்று சொல்லி, ஆயா எங்க ரெண்டு பேரையும் ஆசிர்வாதம் பண்ணுங்க என்று சொல்லி அவள் காலடியில் வணங்கினோம் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயோ என்னம்மா இது, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதம்மா என்று ஆயா பதபதைத்து கண்களில் நீர் பெருக, நெடுநாள் நல்லா இருங்க ஐயாவும் அம்மாவும் என்று வாழ்த்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். என் மனைவி சொன்னால், வணங்கி ஆசிர்வாதம் பெற உன்னை விட பெரிய உயர்ந்தவர்கள் எங்களுக்கு தெரியாது, உன்னோட அன்பான வாழ்த்துக்கள் தான் எங்களுக்கு தேவை என்று சொல்லி வாங்க போகலாம் என்று கிளம்பி விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். கண்ணீர் மல்க வாயடைத்து ஆயா அப்படியே உட்கார்ந்திருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். தூய்மையும் பெருந்தன்மையும் உள்ள மனிதநேயம் என்று மெய் சிலிர்த்து கண்ணீர் வடித்து கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவளுடைய அருமையும் அப்பழுக்கற்ற பெருந்தன்மையும் உயர்வும் எவ்வளவு அபூர்வமான எளிதில் காணப்படாத ஒன்று என்பது அவளுக்கு தெரியாது என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் உள்ள ஒரு கோவிலுக்கு போனோம் என்றுதான் சொல்ல வேண்டும். வலம் வந்து வணங்கிவிட்டு வெளியில் வரும்போது என் மனைவி பக்கம் கை கூப்பினேன். என்னங்க சாமி அங்க இருக்கு, என்னை பார்த்து எதுக்கு கும்பிடுறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? கோவிலில் தெய்வத்தை தவிர வேற எதையும் வணங்கக்கூடாது, இது தெரியுமில்ல?
நான் சொன்னேன், எனக்கு நல்லா தெரியும், இறைவன் எங்கும் நிறைந்தவன், உன் பக்கத்திலும் இருக்கிறான், உனக்குள்ளும் இருக்கிறான். இவ்வளவு நல்ல உபகாரமும் அன்பு உள்ளமும் நிறைந்த உன்னிடத்தில் நான் அந்த இறைவனை பார்க்கிறேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். நான் மிகவும் கொடுத்து வைத்தவன் என்றேன் என்றான்.